தக்கோலத்தில் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் சிவப சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடலன் இருபத்தி மூன்றோடு இணைந்து கொள்கின்றார். சிறப்பாக தினந்தோறும் நன்னெறிகளையும் வாக்குண்டாம் போன்றவற்றையும் அருமையாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் வாருங்கள் ஐயா. இன்றைய தினம்
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் இருபத்தி மூன்று. பகர்ச்சி மடவார் பயில நோன்பு ஆற்றல் திகழ்ச்சி தரு நெஞ்ச திட்பம் நெகிழ்ச்சி பெரும் பூரிக்கின்ற முளை பேதாய் பல்கால் எறும்பு ஊற கல் குழியுமே. பகர்ச்சி மடவார் பயில நோன்பு ஆற்றல் திகழ்ச்சி தரு நெஞ்ச திட்பம் நெகிழ்ச்சி பெரும் பூரிக்கின்ற முளைப்பேதாய் பல்கால் எறும்பு ஊற கல் குழியுமே. பேதாய் பெண்ணே, பல் பலகால் எறும்பு ஊற கல் குழியும். பலமுறை எறும்புகள் ஊறுவதனால் கல்லும் தேயும். அதுபோல மடவார் பகர்ச்சி பயில பெண்களிடத்தில் பேசி பழகி வந்தாலும் கூட நோன்பு ஆற்றல் திகழ்ச்சி தரும் நெஞ்சத்திட்பம் நெகிழ்ச்சி பெறும். தவத்தினால் அடைந்த ஒருவருடைய மன உறுதியானது நாளடைவில் தளர்ந்துவிடும். அதாவது எறும்புகள் உருவதனால் கல் தேய்வது போல பெண்களுடன் ஆண்கள் பேசி பழகி வந்தாலும் கூட தவத்தினால் பெற்ற மன உறுதியானது நாளடைவில் தளர்ந்துவிடும். மீண்டும் பாடலை பார்ப்போம். பகர்ச்சி மடவார் பயில நோன்பு ஆற்றல் திகழ்ச்சி தரு நெஞ்ச திட்பம் நெகிழ்ச்சி பெரும் பூரிக்கின்ற மிளைப்பேதாய் பல்கால் எறும்பு ஊற கல் குழியுமே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், சிறப்பாக சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் எண் இருபத்தி மூன்றை விளக்கமாக அருமையாக தொகுத்து வழங்கியிருந்தார். தக்கோலத்திலிருந்து தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி விருது பெற்ற தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.